ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
அந்த ஆணுக்கும் 2 உறவை கொடுத்துடலாம், அந்த பெண்ணுக்கும் 2 உறவு கொடுத்துடலாம். அந்த குருன்ற ஜாதகருக்கும் 2 உறவு. சப்போஸ் அது பெண் ஜாதகமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப ஹஸ்பண்டுக்குமே 2 உறவை கொடுத்துடலாம். இல்லைன்னா அவங்க 2 பேர்ல யாராவது ஒரு உறவை காலி பண்ணிடலாம். இந்த மாதிரியான ஒரு தன்மையை பார்க்குறோம். அப்ப இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களால அந்த வாழ்க்கையை வாழ முடியாத அளவுக்கு இருக்கும். ஒரு இதை ஏத்துக்கவும் முடியாது, குழப்பத்திலே இருப்பாங்க, முடிவெடுக்க முடியாத தடுமாற்றத்துக்கு ஆளாகிறாங்க.
இதுக்கு பரிகாரங்கள்லாம் அல்ல, அதை கடந்து போய் தான் ஆகணும்.
ஆமா மேம், இது மாதிரி ஒரு விதி இருக்கு அப்படிங்கும்போது அவங்க அதை கடந்து தான் போக வேண்டியிருக்கு. உட்கார்ந்து பேசி முடிவு பண்ணிக்கிறதா மேம். இன்னொன்னு நான் முடிவு எடுத்துட்டு தான் குழம்பவே செய்வாங்க. அதனால கொஞ்சம் மனசை வந்து தெளிவா, ஆனா அவங்க எடுத்த முடிவை விட்டு இப்ப நீங்க 10 பேர் அட்வைஸ் பண்ணுங்களேன், அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நான் இந்த முடிவு எடுத்துட்டேன், இது ஸ்ட்ராங்காக தான் நிக்கிறேன் அப்படிங்கிறதுல இருப்பாங்க. பட் ஆனால் நம்மகிட்ட அப்படி வெளிப்படுத்த மாட்டாங்க. ஒரு 10 பேர்ட்ட சஜஷன் கேட்பாங்க. ஆனா அவங்க எடுத்த முடிவு தான் கரெக்டாக ஃபைனல் பண்றது அவங்க எடுத்த முடிவாக தான் இருக்கும். முதல்ல எடுக்கிறாங்க இல்லையா, எனக்கு ஒரு பர்சன் எனக்கு வந்து அப்ரோச் பண்றாங்க, எனக்கு பயமா இருக்கு, நான் ஆசைப்பட்ட விஷயம் என்னை விட்ட எனக்கு நிலைக்காம போயிடுது, இது எனக்கு அடுத்து என் லைஃப் இருக்குமா, நீ ஏன்பா இவ்வளோ போட்டு குழப்பிக்கிற, உனக்கு ஒரு நடக்கணும்னு விதி இருந்திருக்கு, நடந்திருக்கு. லாஸ்ட்ல பாத்தீங்கன்னா அவங்களே வந்துட்டு மற்றவங்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பர்சனாக இருக்காங்க. ஒரு பெரிய டாக்டரா இருக்காங்க, மனத்தத்துவ டாக்டராகவும் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கே அந்த இந்த வெட்டு தழும்பெல்லாம் ஒருத்தருக்கு முகத்தை தட்டு, வெட்டு தழும்பு இருக்கா, ஓகே இந்த பையனுக்கு செவ்வாய் பலமா இருக்கு, இந்த பெண்ணுக்கு செவ்வாய் பலமா இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பலமான ஆட்கள்லாம் வந்துட்டு பைக் ரேசிங் போறது, விருன்னு போட்டு அப்படியே ஒரு எதையுமே வந்து சவுண்டா செய்வாங்க. அவங்கள இருக்கிற இடத்த அட்டென்ஷன் பண்ண வைப்பாங்க. அந்த மாதிரி காதுல வந்து இப்பெல்லாம் பசங்களாம் இது போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு செவ்வாய் பலமா இருக்கும். அது மாதிரி டேட்டு போட்டுக்கிற பசங்களுக்கு இருக்கும். கீதா, லக்ஷ்மி இந்த மாதிரியான பேர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் புதன் சுக்கிரனுடைய பேர்கள். இப்போ கீதா அப்படின்னு பேர் எடுக்கிறோம், கீதா, சங்கீதா இந்த மாதிரியான பேர்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்துட்டு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ப்ளே பண்ணுறது இவங்களோட ஜாதகம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புதன் கிரகம் பவராக இருக்கும். அப்போ இவங்க புதன் பவரானவங்களுக்கு இந்த புதன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இவங்கெல்லாம் இந்த பேர்கள் இருக்கவங்க புதன் சம்மந்த.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஆன்மீக சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில rajanadi Eswari மேம் இருக்காங்க, பேசலாம். வணக்கம் மேம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் மேம், நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா. மோஸ்ட்லி நிறைய பேர் திருமணம் ஆனதுக்கு அப்புறமும் கூட இல்லீகல் ரிலேஷன்ஷிப், இந்த லிவின் இந்த மாதிரிலாம் இருக்காங்க. இவங்களுடைய ஜாதக அமைப்புல இருக்க அந்த கிரகங்கள் அதுதான் காரணமா அவங்க அந்த மாதிரி முடிவுகள் எடுக்கிறதுக்கு?
நிச்சயமா மேம். இப்போ வந்துட்டு ஒரு கணவன் மனைவி உறவெல்லாம் தாண்டி ஏதோ ஒரு தவறான உறவுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தருடைய ஜாதகத்துல இந்த ஒரு ஆணாக இருந்தால் பொதுவாக வந்துட்டு இந்த எந்த ஒரு கிரகத்தோடையும் ஒரு கிரகம் வக்ரமான கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வக்ரமான கிரகத்தோட கூட இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு 2 உறவை கொடுத்துருது. இதெல்லாம் ஆளை காலி பண்ணி விட்டுரு.
இப்போ உதாரணத்துக்கு எடுத்துப்போம், ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் வக்ரமா இருக்கு, அதே ஜாதகத்துல குரு செவ்வாய் இருக்குன்னு வச்சுப்போம். இப்ப இந்த அந்த ஆணுக்கும் 2 உறவு கொடுத்துடலாம், அந்த பெண்ணுக்கும் 2 உறவு கொடுத்துடலாம். அந்த குருன்ற ஜாதகருக்கும் 2 உறவு. சப்போஸ் அது பெண் ஜாதகமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த அந்த கூட இருக்கக்கூடிய ஹஸ்பண்டுக்குமே 2 உறவை கொடுத்துடலாம். இல்லைன்னா அவங்க 2 பேர்ல யாராவது ஒரு உறவை காலி பண்ணிடலாம். இந்த மாதிரியான ஒரு தன்மையை பார்க்குறோம். அப்ப இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வக்ரமான கிரகங்களோட இருக்கக்கூடிய நிலை. இப்போ ஒரு ஜாதகத்தோட ஆண் ஜாதகத்தை எடுத்துக்கிறோம், அந்த ஆண் ஜாதகத்தை சுக்கிரன் வக்ரமா இருக்கு, விளிம்புலையும் இருக்கு, கொஞ்சம் வந்து பவராகவும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவர் வந்து திருமணமான பெண்ணோட தன்னோட வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது, இல்லைன்னா ஒரு வயதுல மூத்த பிள்ளையோட உறவு வச்சுக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இது சுக்கிரன் ராகு இருந்தாலுமே அதுக்கான தன்மைகளை ஒரு சில பேருக்கு கொடுக்குது. வக்ரமான கிரகம் வந்து ரொம்ப பாதிப்பு மேம் பொதுவா.
இந்த மாதிரி திருமணம் ஆனதுக்கு அப்புறமும் எனக்கு அதுல பெருசா உடன்பாடு இல்லைனாலும் ஏதோ ஒண்ணு என்னை வந்து அவங்க பக்கம் ஈர்க்குது, என்ன என் வாழ்க்கையில அவங்க இருந்தே ஆகணும்னு எனக்கு தள்ளுது. ஆனா அதை என்னால ஏத்துக்கிறவும் முடியல, அதுல முழுசா போகவும் முடியல. இந்த மாதிரி குழப்ப நிலைகள் இருக்கு.
குழப்ப நிலைகள்
இதுக்கு என்ன கிரக அமைப்புகள் காரணமா இருக்கு?
அதான் மேம், ஒருத்தரோட ஜாதகத்தை சந்திரன்ற கிரகத்தோட 1, 5, 7, 9 ராகு கேது அந்த மாதிரி தொந்தரவு இருந்துச்சுனாலும் இவங்க மனக்குழப்பத்திற்கு ஆளாகிறாங்க. ஒரு உறவு வேணும்னு நினைக்கிறாங்க போது அந்த ஒரு ஆணாக இருந்தால் சுக்கிரன் வந்து வீக்கா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெண்ணா இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய ஜாதகத்துல செவ்வாங்கிற கிரகம் பலமா இருக்கும். அந்த பலம் பெற்று இருந்து அவங்களால அந்த வாழ்க்கையை வாழ முடியாத அளவுக்கு இருக்கும். ஒரு இதை ஏத்துக்கவும் முடியாது, குழப்பத்திலே இருப்பாங்க, முடிவெடுக்க முடியாத தடுமாற்றத்துக்கு ஆளாகிறாங்க.
இதுக்கு பரிகாரங்கள்லாம் இல்ல, அதை கடந்து போய் தான் ஆகணுமா?
ஆமா மேம், இது மாதிரி ஒரு விதி இருக்கு அப்படிங்கும்போது அவங்க அதை கடந்துதான் போக வேண்டியிருக்கு. உட்கார்ந்து பேசி முடிவு பண்ணிக்கிறதா மேம். இன்னொன்னு நம்மளுடைய சந்திரன் அப்படின்னாலே மனோகாரகன்னு நம்ம சொல்றோம். அப்ப அது வீக்கா இருக்கும்போது ஒரு முடிவு நம்ம எடுத்தே ஆகணும் இல்லையா? இப்ப ஒண்ணும் இல்லை, நமக்கு ஒரு ப்ரெஷர் இல்லை, இது இந்த இடத்துல நீ இல்லை, ஒண்ணும் இருக்கணும், இல்லைன்னா இல்லாம போகணும். அப்ப ஏதாவது ஒரு முடிவு நம்ம எடுத்தாகணும்ல. ஒரு டப்பா வச்சிருக்கோம், அந்த டப்பால எவ்வளவு பிடிக்குமோ அது முடிஞ்ச அளவுக்கு அழுத்துறோம், அதுக்கப்புறம் மீதி இருக்கிறது வெளியில வந்து ஆகும். அப்ப இதனுடைய குவான்டிட்டி என்னன்றது நமக்கு தெரியுது இல்லையா? நம்மளும் எத்தனை நாளைக்கு மன அழுத்தத்திலே இருப்போம். ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கும்போது எப்பவுமே வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கணும். அது பிரச்சனை வந்தாதான் நம்ம யாரு, நமக்கு அந்த இடத்துல ஒரு முடிவு தெரியும். அடுத்த கட்டமா நம்ம நகர்றதுக்கு இந்த முடிவுன்றது அவசியம். அப்ப அந்த கண்டிப்பா அவங்க தீர்க்கமா எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க லைஃப் நல்லா இருக்கும். குழப்பிட்டே இருக்க வேண்டாம் ஒரு முடி. ஆனா இவங்கெல்லாம் என்னன்னா ஓப்பனா சொல்லணும்னா அந்த சந்திரன் ராகு சந்திரன் கேது இருக்கவங்களாம் பயங்கரமா குழப்பவாதிங்க. முடிவு எடுத்துட்டு தான் குழம்பவே செய்வாங்க. அதனால கொஞ்சம் மனசை வந்து தெளிவா, ஆனா அவங்க எடுத்த முடிவை விட்டு இப்ப நீங்க 10 பேருக்கு அட்வைஸ் பண்ணுங்களேன், அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. நான் இந்த முடிவு எடுத்துட்டேன், இது ஸ்ட்ராங்கா தான் நிக்கிறேன் அப்படிங்கிறதுல இருப்பாங்க. பட் ஆனால் நம்மகிட்ட அப்படி வெளிப்படுத்த மாட்டாங்க. ஒரு 10 பேர்ட்ட சஜஷன் கேட்பாங்க. ஆனா அவங்க எடுத்த முடிவு தான் கரெக்டா ஃபைனல் பண்றது அவங்க எடுத்த முடிவாக தான் இருக்கும். முதல்ல எடுக்கிறாங்க இல்லையா, அந்த முடிவு தான் அவங்களோட ஃபைனலா இருக்கும். பட் ஆனா இருக்கிற எல்லாட்டையும் ஒப்பீனியன் கேட்பாங்க. பட் யாரோ ஒப்பீனியனுக்கும் இவங்க தலை சாய்க்க மாட்டாங்க.
இந்த மாதிரி கேசஸ் உங்க அனுபவங்கள்ல நீங்க பாத்திருக்கீங்களா மேம்? உங்ககிட்ட ஜாதகம் ஜோதிடம் பார்க்க வரவங்க இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்களா?
நிச்சயமா மேம். இப்போ ஒரு லைஃப்குள்ள போகிறதுக்கு முன்னாடியே அந்த பிள்ளைங்க 2 பேரும் லவ் பண்ணியிருப்பாங்க மேம். என்னோட அந்த பிள்ளையோட ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா சந்திரன் ரொம்ப வீக்கா இருக்கு, சந்திரன் கேதுவாகவும் இருக்கு, சந்திரன் விளிம்புலையும் இருக்கு. என்ன மேம் பண்றது, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அப்ப அந்த பிள்ளையோட ஜாதகத்தை பார்க்குறேன், செவ்வாய் வந்து பிரச்சனையா இருக்கு. என்னப்பா நீங்க வந்துட்டு ஒரு லைஃப் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கேன், யாருக்கையா பழகுறியா என்னன்னு கேட்குறேன். ஆமா மேம், நான் ரொம்ப ஒரு உறவா நினைச்ச ஒரு பையன் வந்துட்டு நாங்கள் ரொம்ப ஒரு 10 வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்தோம். பட் அந்த பையனுக்கு வந்து திடீர்னு ஆக்சிடென்ட்டே இறந்துட்டாரு. எனக்கு அதுலேருந்து மீண்டு வரவே முடியல அப்படின்னு சொல்றா. இப்போ அடுத்து எனக்கு ஒரு லைஃப் அமையுமா அப்படின்ற மாதிரி கேட்குறா. இப்போ எனக்கு ஒரு பர்சன் எனக்கு வந்து அப்ரோச் பண்ணுறாங்க, எனக்கு பயமா இருக்கு, நான் ஆசைப்பட்ட விஷயம் என்னை விட்ட எனக்கு நிலைக்காம போயிடுது, இது எனக்கு அடுத்து என் லைஃப் இருக்குமா? நீ ஏன்பா இவ்வளோ போட்டு குழப்பிக்கிற, உனக்கு ஒரு நடக்கணும்னு விதி இருந்திருக்கு, நடந்திருக்கு. லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா அவங்களே வந்துட்டு மற்றவங்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய பர்சனாக இருக்காங்க. ஒரு பெரிய டாக்டராக இருக்காங்க, மனத்தத்துவ டாக்டராகவும் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கே அந்த முடிவு எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு. அப்போ இல்லைப்பா, இது வந்து உங்களுக்கு விதி, நீங்கள் வந்து எல்லாருக்கும் ஈஸியாக அவங்க அப்போ சொன்ன ஒரு விஷயம், மற்றவங்க நம்ம மனசை நம்ம மாற்றி காட்டி கண்டிப்பாக வேற எதனாலையும் நம்ம மாற்ற முடியாது, அதுதான் உண்மை. அப்போ இந்த பிள்ளைக்கு நான் சொல்கிறேன், உன்னோட நீ மற்றவங்களுக்கு கொடுக்குற அதே அட்வைஸ் தான், உன்னோட மனசை நீ தெளிவாக வச்சுக்கோ, உனக்குன்னு ஒரு லைஃப் அமையும், உனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ண, கண்டிப்பாக நல்லா இருப்ப. நீ இப்போ ஒரு லவ் வரும் உனக்கு, அந்த பையனை அக்சஸ் பண்ண, கண்டிப்பாக உன் லைஃப் நல்லா இருக்கும்னு அவனுக்கு அந்த பொண்ணுக்கு நான் அட்வைஸ் பண்ணி அனுப்புனேன். ரொம்ப ஒரு மனசு பயங்கர குழப்பத்துல தடுமாட்டத்துல வந்தேன். நீ யாரை கல்யாணம் பண்ணாலும் அந்த பையன் இறந்து போவான் அப்படின்ற மாதிரி யாரோ சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட ரொம்ப மனக்குழப்பத்துல வந்தாங்க. நான் என்ன பண்ணட்டும், எனக்கு இது மாதிரி நடந்ததுனால எனக்கு அது ரொம்ப நம்புறேன், பயமாவும் இருக்கு. ஆனா நான் பார்த்த எந்த ஜோதிடர்களும் எனக்கு எல்லாமே இப்படி சொல்றாங்களே, இது நான் என்ன பண்ணட்டும்? இப்போ வேற ஜாதியில இந்த மாதிரியான ஒரு பையனை கூட நீ கல்யாணம் பண்ணணும், உனக்கு விருப்பப்பட்டு நீ கல்யாணம் பண்ணிட்டேன்னா பிரச்சனை இல்லை. இப்போ யாராவது உனக்கு அப்ரோச் பண்ணியிருக்காங்க, ஆமாம் ஒருத்தர் அப்ரோச் பண்ணியிருக்கா, பட் ஆனால் எனக்கு அது பயமா இருக்கு, நீ ரொம்ப போட்டு குழப்பிக்காத, உன்னோட வாழ்க்கை நீ ஸ்டார்ட் பண்ண நான் அனுப்பிச்சு விட்டேன். ரொம்ப திருப்தியா போனாங்க அந்த மேடம்.
அதே போல ரெண்டு பேருக்கும் ஜாதகத்துல பிரச்சனை இருக்கு, கிரக நிலைகள்ல பிரச்சனை இருக்கு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இருந்தாலும் சரி, காதலர்களா இருந்தாலும், இத்தனை குறிப்பிட்ட காலத்துக்கு நீங்க பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்கள் மாறும்போது எல்லாம் சரியாகிடும்னு ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க. அப்படி பிரிஞ்சு இருக்கிறனால நல்லது நடக்குமா, மாற்றம் வருமா மேம்?
மேம் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ சுக்கிரன் ராகு இருக்கு, மனைவி கூட வாழக்கூடாதுன்ற மாதிரி அந்த பையனுக்கு இருக்கு. இது இயற்கையாகவே அது என்ன பண்ணும் அப்படின்னா கரெக்டாக அந்த பர்சன் வந்து வெளிநாடு போயிடுவாரு, ஒய்ஃப் கூட வந்து ரிலேஷன்ஷிப் வந்து கரெக்டாக இருக்காது, இப்போ கண்டிப்பாக இருக்காது இல்லைங்களா. கணவன் அவரோட ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா குருச்சந்திரன் இருக்கும், சுக்கிரன் விளிம்புல இருக்கும், சுக்கிரன் ராவோட இருக்கும். இயற்கையாகவே வந்துட்டு அவர் வெளியூர்ல இருக்காரு, இவங்க வந்து இங்க இருக்காங்க. அதுக்கு ஒரு பிரிவினை கொடுத்துருது. இது நம்மளா பிரிக்கணும்னு அவசியம் இல்லை, காலமே தன்னோட வேலை கரெக்டாக செஞ்சு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் இவங்க வெளியில தான் இருக்கணும். இப்போ எப்படி நம்ம சூரியனுக்கு பார்த்த மாதிரி தான் அப்பா பையனுடைய ஒன்றா உறவு இருக்க முடியாதுன்னப்போ அப்பா வந்து வெளியூருக்குலாம் போயிட்டு 15 நாளைக்கு ஒருக்க தான் எங்கள் அப்பா வருவாருங்க, கெஸ்ட் மாதிரி வருவார், ஒரு வாரம் இருப்பார், திருப்பி போயிடுவார். அவரோட இது வேலையே வந்து பார்த்தீங்கன்னா டிராவலில் இருக்கதான் அந்த மாதிரி. அப்போ அப்பாவினுடைய உறவு காரக பண்பு இல்லாமல் போன அவசியம் கிடையாது, இருந்தும் இல்லாமல் அவர் வந்து பெரிய கெஸ்ட் ரோல் மாதிரி பண்ணிட்டு போறாரு. ஒரு அப்பான்ற அந்த உரிமையை எடுத்துக்கிறாரு. பட் அதே சமயத்துல ரொம்ப ஒரு குடும்பத்தை ஃபுல்லாக அவர் வழி நடத்த கிடையாது, வெளியிலேயே இருக்கிற அம்மா தான் எல்லாமே பார்த்துக்கணும். அந்த மாதிரி தான் இந்த ஒரு உறவு அப்படிங்கிறது பிரிவினையா போதா இல்லை குறிப்பிட்ட கால இடைவெளி பிரிஞ்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி. மோஸ்ட் இந்த குருச்சந்திரன் இருக்கவங்களாம் நம்ம தனிமையில இருப்பாங்கன்னு சொல்றோம், பிரிவினையை கொடுத்துருன்றோம், அம்மா அப்பா கூட பயணிக்க கூடாது. அப்போ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைங்க வெளியூர் வெளிநாடு போய் படிக்க போறாங்க, வேலைக்காக வெளியூர் போயிடுறாங்க. அம்மா அப்பா தான் கிராமத்துல இருப்பாங்க, அந்த பிள்ளைங்களாம் வெளியூர்ல போய் படிக்க வேலைக்காக வந்திருப்பாங்க. அப்போ வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தீபாவளி பொங்கல் அப்படின்றதான் போவாங்க. அவங்களோட ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா அப்பா கூட சூரியன் ராகு இருக்கும், சூரியன் விளிம்புல இருக்கும், இதே வந்து சந்திரன் பிரச்சனை இருக்கும்.
இந்த பையனுக்கு தனிமையில இருக்கணும்னு இருக்கும். தொழில் செய்ய வந்து சனி வக்ரமா இருக்கும். இப்பெல்லாம் இருந்தாலும் உங்களை வெளியிலேயே வர முடியும். உங்க ஜாதகத்துல இல்லாத ஒன்றும் பெருசா நம்ம நடத்த முடியாதுங்க. நம்ம நினைச்சிட்டு இருப்போம், இது வந்து நமக்கான விஷயங்கள், இதெல்லாம் இன்னைக்கு நான் தான் டிசைட் பண்ணிட்டேன், இந்த முடிவு நான் தான் எடுத்திருக்கேன், இதான் நான் செய்ய போறேன். உங்களுக்கு இன்னைக்கு ஒரு விஷயத்தை பத்தி பேசணும்னா கூட இந்த கிரகங்கள் நமக்கு அதுக்கான விதி எழுதியிருந்தா மட்டும்தான் நடக்கும்.
விதிப்படிதான். நம்ம உடம்புல இருக்க தழும்புகள், மச்சங்கள், இதை வச்சு கூட ஒருத்தருடைய குணாதிசயங்களை சொல்ல முடியுமா மேம்?
நீங்க உண்மையிலே மேம், இப்போ எப்படின்னா ஒரு கிரகம் பவரா இருந்துச்சு அப்படின்னா அது சார்ந்த எல்லாம் நல்லது கெட்டது எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் போகும். இப்போ நம்ம இதெல்லாம் இது மட்டும் இல்லாமல் நாங்கள் ராஜநாடியில பார்த்தீங்கன்னா அவங்களோட பேர்கள் வச்சு கூட நாங்கள் பலன்கள் நிறைய சொல்லுவோம். எனக்கு ஒண்ணுமே இல்லைங்க, ஜாதகம் தெரியாது, எதுவுமே இல்லைன்னா கூட நாங்கள் வெறும் பேர் மட்டும் கேட்போம். சார் உங்க பேர் என்ன சார், உங்க அம்மா அப்பா பேர் என்னங்க, அந்த மாதிரி கேட்டு அவங்களுக்குலாம் நாங்கள் கூட பலன் எடுத்திருக்கோம். அவங்களோட ஜாதகமே கூட கொடுத்துருக்கேன் நான் தான். சார் நீங்கள் இப்போ இந்த வருஷம் ஏதாவது வருஷம் மட்டும் சொல்லுங்க சார் அப்படின்னு அவங்களோட பேருக்கும் அந்த வருஷத்தை மட்டும் அப்படி கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னாலே தெரிஞ்சிருக்கும். எந்த அவங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பேர்கள், சுற்றி இருக்கக்கூடிய பேர்கள், ஒருத்தருக்கு வந்து என்ன கிரகம் பவராக இருக்கோ அது சார்ந்த கிரகத்தை சார்ந்த உறவுகளுக்குமே பார்த்தீங்கன்னா அதே கிரகத்துல தான் பேர்கள் அமைஞ்சிருக்கும். அந்த மாதிரிலாம் எடுத்து கொடுத்துருக்கேங்க. இதுல வந்து மச்சங்கள் தழும்புகள் அப்படின்லாம் பார்க்கும்போது பொதுவாக அந்த செவ்வாய் கிரகம் அதிகாரமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா முகத்துல வெட்டு தழும்பு இதெல்லாம் இருக்கும், கால் கீழே அடிபடுறது, இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும். இந்த ஆப்ரேஷன் நடக்கிறது முதற்கொண்டுமே இது கிரகங்கள் தான். அப்போ இந்த வெட்டு தழும்பெல்லாம் ஒருத்தருக்கு முகத்தை தட்டு வெட்டு தழும்பு இருக்கா, ஓகே இந்த பையனுக்கு செவ்வாய் பலமா இருக்கு, இந்த பெண்ணுக்கு செவ்வாய் பலமா இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பலமான ஆட்கள்லாம் வந்துட்டு ஒரு ஐடென்டிஃபை பண்ணிடலாம். பைக் ரேசிங் போறது, உருன்னு போட்டு அப்படியே ஒரு எதையுமே வந்து சவுண்டா செய்வாங்க, அவங்க இருக்கிற இடத்த அட்டென்ஷன் பண்ண வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு எதையுமே விடாப்புடியா செய்யறது, அடாவடித்தனம் பண்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செவ்வாய். இந்த காதுல வந்து இப்பெல்லாம் பசங்களாம் இது போட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு செவ்வாய் பலமா இருக்கும். அது மாதிரி டேட்டு போட்டுக்கிற பசங்களுக்கு எல்லாத்துக்குமே செவ்வாய் பலமா இருக்கும். அப்போ அது சார்ந்த நல்லது கெட்டது ரெண்டுமே அவங்களோட லைஃப்ல இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்குமே நம்ம பார்த்து எடுக்கலாம். என்ன மாதிரியான பலன் அவங்களுக்கு, என்ன எந்த இடத்துல மச்சம் இருக்கு, இப்போ இவங்களுக்கு எப்படி இருப்பாங்க, இவங்களோட வாழ்க்கை துணை எப்படி இருக்கும், இவங்களோட லைஃப்ல என்ன மாதிரி இவங்களோட சிந்தனைகள் என்னவா இருக்கும். அப்போ அந்த கிரகத்துக்கு பவரா இருந்தா தானே உங்களுக்கு அந்த சிந்தனைகளே வரும். அந்த மாதிரி எல்லாமே சொல்லலாம்.
பேரை வச்சு பலன் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த ஒரு சில பெயர்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்கும் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்? சொல்ல முடியுங்களா?
இல்லை மேம், அதுதான் இப்போ ஒரு கிரகத்தினுடைய பேர் எடுத்துக்காட்டுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா கீதா, லக்ஷ்மி, இந்த மாதிரியான பேர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் புதன் சுக்கிரனுடைய பேர்கள். இப்போ கீதா அப்படின்னு பேர் எடுக்கிறோம், கீதா, சங்கீதா, இந்த மாதிரியான பேர்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்துட்டு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ப்ளே பண்ணுறது இவங்களோட ஜாதகம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புதன் கிரகம் பவராக இருக்கும். அப்போ இவங்க புதன் பவரானவங்களுக்கு இந்த புதன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். இவங்கெல்லாம் இந்த பேர்கள் இருக்கவங்க புதன் சம்மந்தப்பட்ட பேருங்கும் போது இவங்களுக்கு அவங்களுக்கு சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். புதனுடைய கிரகம் காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். சப்போஸ் அவங்களுடைய மகள் வழியா காதல் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று அவங்க வீட்டில் நடக்கலாம். புதன்னா மகளுக்கான காரத்துவம்னு சொல்றோம். அப்போ அவங்க மகளுக்கு காதல் வரலாம் அப்படிங்கிறது. இவங்களுக்குலாம் எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கும். காதலால் வயப்படக்கூடிய ஆட்கள் அப்படின்ற பேர் எடுத்துடலாம். இந்த லட்சுமி அப்படின்னு எடுத்தது சுக்கிரன். இவங்களுக்கெல்லாம் பணத்திடல் நிறைய இருக்கும். திருமண வாழ்க்கைன்னு வரும்போது பார்த்து பண்ணணும், இல்லைன்னா ரெண்டு வாழ்க்கையை கொடுத்துரும். அதெல்லாம் கவனமா இருக்கணும். பொதுவாக நிறைய நம்ம லட்சுமி பார்க்குறோம். லட்சுமின்ற பேர் வந்து நிறைய கஜலட்சுமி, தனலட்சுமி அப்படின்னு இந்த மாதிரி லட்சுமின்ற பேர் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே நிறைய நகை பணம் தேடி வச்சுக்கணுன்ற ஆர்வம் மிகுதியா இருப்பாங்க.
ஆமா. ஆமா.
குடும்ப வாழ்க்கையை கொஞ்சம் விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனா அவங்க கையில பணம் புழங்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு இடங்கள்ல போயிட்டு அவங்க ஏமாறதுக்கான சூழ்நிலைகள் வந்துடும், கவனமா இருக்கணும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது மட்டும் பார்த்து எடுக்கிறது நல்லது. இவங்கெல்லாம் வந்து இந்த காதல் திருமணத்துக்குள்ள வயப்படக்கூடிய நபர்கள் நம்ம சொன்ன மாதிரி.
அதே போல மேம், இப்ப பிறந்த மாதங்கள் வச்சு இப்ப சித்திரையில பிறந்தா சித்ரா அந்த மாதிரியும் பெயர்கள் வைக்கிறாங்க. இது அவங்க வாழ்க்கையில நல்ல பலன்களை கொடுக்குமா?
மேம், எந்த கிரகம் உங்க ஜாதகத்துல பவரா இருக்கோ அது, இப்ப நான் வந்து புதனை பத்தி சொல்றேன். இப்போ புதன் அவங்க ஜாதகத்துல பவரா இருந்துச்சுன்னா தான் அந்த பேரே வரும். இப்போ நீங்க சித்ரா அப்படின்னு கேக்குறீங்கன்னா சித்திரை மாசத்துல பிறந்தவங்க போது அங்க சூரியன், அவங்களுக்கு அப்பா இருக்க மாட்டாங்க, அப்பனால பயன் இருக்காது. இப்போ அந்த மாதிரி அது அந்த சூரியன்ற கிரகத்தினுடைய தன்மைகள் தான் அங்க வேலை செய்ய போகுது. இப்போ இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிரகம் எந்த கிரகம் பவரா இருக்கோ அது சம்மந்தப்பட்ட பேர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாமாவும் இருக்கும்.
நிறைய விஷயங்கள் எங்க ஐ தமிழ் நேயர்களுக்காக இங்க வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay DIA contact 9043392111, 9095111151. தினமும் காலை 10 மணியில் இருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.